வணக்கம். பன்றிக்கு நன்றி சொல்லி, பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மீது ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மீது ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. என்ன இது பன்றி நன்றின்னு என்ன காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இது ஒரு முதுமொழி, பழைய மொழி இது. இங்கே பன்றி என்பது வராக அவதாரம். யார் இந்த வராகர்? ஆதி வராகர். இவர் ஒரு முனிவர். வராக கொடியை உடையவர்னு கூட எடுத்துக்கலாம், வராகம் போன்ற வீரியத்தை உடையவர்னு ஏற்றுக்கலாம். ஏன்னா அவர் தாந்திரிக முனிவர். அவர் என்ன பண்ணுறாரு? நம்ம பரதகண்டத்தில் முதன் முதலாக பிண்டம் வைப்பதை அறிமுகப்படுத்தியவர். முன்னோர்களுக்கு பிண்டம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதை அறிமுகப்படுத்தியவரே வராகர் தான். அப்படிப்பட்ட வராகமுனி, அப்படிப்பட்ட வராகர் வேங்கடமலையில் ஆசிரமம் அமைத்து தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போ விஷ்ணு அங்கே போகிறார், மகாவிஷ்ணு போய் இடம் கேட்குறார். அப்போ ஒரு இடம் கொடுக்குறார். அதன் பிறகு மகாவிஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீனிவாசன் திருமணம் செய்து கொள்கிறார். அந்த திருமணத்துக்கு ஏராளமான பொன்னும் நகையும் பொருளும் அந்த பெண்ணிற்கு கொடுப்பதற்காக கடன் வாங்குகிறார். யாரிடம்? குபேரனிடம். குபேரனிடம் வந்து தன்னோட திருமணத்துக்காக இந்த ஸ்ரீனிவாசன் கடன் வாங்குறார். கடன் எந்த அளவுக்கு இருக்குன்னா அவரால் அடைக்க முடியல. கலியுகம் பூராவே அடைச்சிட்டு இருக்கார். பக்தர்கள் வருவாங்க கோயிலுக்கு, காணிக்கை செலுத்துவாங்க, அந்த காசு தான் அந்த கடனை அடைக்கும் என்பது ஐதீகம். அந்த அளவுக்கு கடன் வாங்கியிருக்கார். யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு? குலசேகரன் எனப்படும் குபேரனிடம். குபேரனுக்கு இன்னொரு பேர் குலசேகரன். குப்பன் என்பதும் குபேரனை தான் குறிக்கும். அப்போ இந்த பழமொழி என்ன சொல்லுது? பெருமாளை பற்றி சொல்லுது. பன்றிக்கு நன்றி சொல்லி, யார்? வராக அவதாரத்துக்கு நன்றி சொல்லி, ஏன்னா இடம் கொடுத்தாரு இல்லையா? குன்றின் மீது ஏறி நின்றால், ஏழுமலை மீது ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரன். நின்னார்னா தெய்வமாயிடுவார். தெய்வமாயிட்டா மக்கள் வருவாங்க, மக்கள் வந்து காணிக்கை செலுத்துவாங்க, அது மூலம் கடன் கழியும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அந்த மலையில் இருப்பது யார்? எல்லாம் சொல்கிறாங்க, முருகர்ன்றாங்க, பெருமாள்ன்றாங்க, நெடியோன்றாங்க, எல்லாம் கரெக்டு. அந்த மலையில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி யாருடையது? கொங்கணருடையது. கொங்கணர் யார்? போகருடைய சீடர்.
தமிழ்நாட்டு சித்தர்களில் ஒருவர். போகர் யார்? விஷ்ணு பட்டம் பெற்றவர். அப்போ விஷ்ணுவுடைய சீடர் தான் அங்கே ஜீவசமாதி ஆயிருக்கார். அப்போ அது கண்டிப்பாக மகாவிஷ்ணு சம்மந்தப்பட்ட இடம்தான், அதில் சந்தேகம் வேண்டாம். ரெண்டாவது, அந்த சிலை யார் தான் இருக்கும்? இந்து மதம் எங்கே செல்கிறது அப்படின்ற நூலில் அக்னிஹோத்திரம் ராமானுஜ தத்தாச்சாரியார் தெளிவாக சொல்கிறார். திரும்பவும் சொல்கிறேன், இந்து மதம் எங்கே செல்கிறது என்ற நூலில் அக்னிஹோத்திரம் ராமானுஜ தத்தாச்சாரியார் தெளிவாக கூறுகிறார், அது வாழையின் சிலை என்று. மார்பங்கள் இருந்திருக்கின்றன, பின்னாடி சடை இருக்குது, அது வாழையின் சிலை. வாழைனா அப்போ எப்படி அதை எடுத்துக்கிறது? வாழைனா வாழை சுப்பிரமணியராகவும் இருக்கலாம். ஏன்னா முருகனுடைய பெண் உருவம் இருக்கிறது, முருகாயி முருகனுடைய பெண் உருவம் இருக்கிறது. வாழை பெண்ணா சொன்னா வாழை, ஆனா சொன்னா பாலன். பெண்ணா சொன்னா வாழை, ஆனா சொன்னா வாழை சுப்பிரமணியன். ஸோ இப்படி வாழை வழிபாட்டுக்குரிய மூர்த்தி தான் அங்கே இருக்குது. அது மட்டும் கன்ஃபார்ம். குண்டலினி சக்தி உருவமாக அந்த இடத்துல வடித்து வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்தில் சம்பந்தப்பட்ட சித்தர்கள் யாருன்னு பார்த்தோன்னா போகர் மற்றும் கொங்கணர். போகர் விஷ்ணு பட்டம் பெற்றவர். அதனால் அந்த தெய்வத்தை நாராயணன் சொன்னாலும் ஓகே தான். அது வாழையாக இருக்கிறதுனால அந்த வாழை சுப்பிரமணியர்னு சொன்னாலும் ஓகே தான். அதனால தான் அந்த வேல் நாராயணன்ற பேர் ரொம்ப ரேராக வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ எனக்கு அந்த பேர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் வந்து ஒரு 70 வயசு உள்ளவர் வேல் நாராயணன்ற பேரில் இருந்தாருன்னு சொல்லி தினமலரில் பார்த்தேன் எனக்கு சின்ன வயசில். ஆனால் ஒரு சுவாமிஜி ஒரு நாள் நான் வீட்டுக்கு வந்திருந்தப்ப வந்தார். அவர் திருவண்ணாமலேருந்து வந்ததாக சொன்னார். என்கிட்ட கேட்ட உன் பேர் என்னப்பான்னு கேட்டேன். என் பேர் வேல் நாராயணன் சொன்னேன். எப்பா வேல் நாராயணன் யாருடைய பேர் தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டார். எனக்கு தெரியாது சுவாமி அப்படின்னா. திருப்பதி ஏழுமலையானோட பேர். ஏனென்றால் அது வேலனாகவும் இருக்கிறது, நாராயணனாகவும் இருக்கிறது. ஆக அந்த வேல் நாராயணன் என்பது திருப்பதி ஏழுமலையானுக்கு பொருந்தும் அந்த பெயர். இதுதான் அந்த பெயரை பற்றிய ரகசியம். அது வாழைன்னு சொல்லலாம், வாழை சுப்பிரமணியனும் சொல்லலாம், விஷ்ணு பட்டம் பெற்ற போகருடைய உருவம்னு சொல்லலாம். எப்படி சொன்னால் என்ன? நீ தவத்தை பண்ணியா, வாழைன்னா யாரு கண்டுபிடி, தவத்தை பண்ணு. அங்கே யார் இருந்தால் உனக்கு என்ன? நீ தவத்தை ஒழுங்காக பண்ணியா? நீ தவத்தை ஒழுங்காக பண்ணனா உன் கர்மாக்கு ஏற்ற மாதிரி, உன் விதிப்பயனுக்கு ஏற்ற மாதிரி அது வாழை உனக்குள்ளே தெரியும். அதை விட்டுட்டு அங்கே ஆராய்ச்சி படத்தில் என்ன பிரயோஜனம்?
இதுதான் என்னுடைய ஆதங்கம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கலாம். ஆக அதை நாராயணன் ஏன் சொல்கிறீங்க, அது ஏன் வேலன்னு சொல்கிறீங்க, வேல் நாராயணன் சொல்லிட்டு போங்களேன். அந்த முனிவர் அப்படி தானே சொன்னார் என்கிட்ட. ஒன்று மட்டும் நிச்சயம், அங்கே இருப்பது கொங்கணரின் சமாதி. கொங்கணர் விஷ்ணு பட்டம் பெற்ற போகருடைய சீடர். ஸோ அந்த இடம் வந்து நெடியோனுடையது, விஷ்ணுடையதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்ல தப்பு கிடையாது. அதே சமயம் இவர் அக்னிஹோத்திரம் ராமானுஜ தத்தாச்சாரியார் சொல்கிறாரு. அவர் வந்து வைணவர். அவர் என்ன சொல்கிறாரு, அது வாழையுடைய உருவம், பெண் உருவம். பின்பக்கம் ஜடை இருக்குது, முன்பக்கம் அந்த மார்பகங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, அப்படி வந்து அது வந்து சிதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறார். அப்போ பெண் உருவமாக இருந்திருந்தால், அது சித்தர்களால் வழிபட்ட இடமாக இருந்திருந்தால் அப்படிதான் அந்த இடம். ஏன்னா கொங்கணருடைய சமாதி அது. அது வாழை தவிர வேறு கிடையாது. ஸோ அது வாழை, வாழையின் பெண் உருவம், முருகனின் பெண் உருவம். இது வந்து சீனாவில் முருகனோட பெண் உருவத்தை குவான் இன்னு சொல்லுவாங்க, குவான் இன். இங்கே நம்ம ஊரில் முருகாயினே சொல்லுவாங்க, பெண் உருவம். எப்படி கணபதிக்கு பெண் உருவம், அதாவது முருகனுக்கும் பெண் உருவம் உண்டு, முருகாயி. அது வாழை. பெண்ணாக பார்த்தா வாழை, ஆணாக பார்த்தா பாலன். இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.